எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா சொந்தங்களுமே நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்ற நம்பிக்கையோட இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களை இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போற வீடியோ பதிவுன்னா நம்மளோட கடலுக்கு வரக்கூடிய நண்பர்களுக்காக உங்களுக்காக தான் இது ஒரு வீடியோ பதிவு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். போட்டுறாத.
நாம இதை காப்பாத்துறதாண்டா எங்களுடைய வேலையை. தேசிய விலங்கு நாங்க பிடிக்கவே மாட்டோம். ஓடுதா இல்லையா? ஓடத்தான் செய்யும்.
சொந்தங்களை நம்ம கடைசி பாடு வலை வாங்கிட்டு நம்ம கரையை ஓடி வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம கடைசி பாடு வலையில் வந்த மீன்களில் தான் விலை உயர்ந்த மீன்கள் தனியாக, விலை குறைவான மீன்கள் தனியாக வந்து பிரித்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். கடைசி பாடு வலையில் வந்து நம்மளுக்கு சிறப்பாக எந்த மீன்களும் வந்து கிடைக்கவே இல்லை. கடைசி பாடு வலையில் மட்டும் கிடையாதுங்க, நம்ம கடலுக்கு வந்த முதல் பாடு வலையில் இருந்து கடைசி பாடு வலை வரைய வந்து நம்மளுக்கு சிறப்பாக எதுவுமே மீன் கிடைக்கல. நம்ம படகுல மட்டும் கிடையாதுங்க, நம்மளோட கூட வந்த படகுலையுமே வந்து சிறப்பான மீன்கள் கிடைக்கல. ஒரு சில பேர் வந்து சிறப்பான மீன்களோட கரையை வந்துக்கிட்டு இருக்காங்க, ஒரு சில பேர் சிறப்பு இல்லாமையும் கரையை வந்துக்கிட்டு இருக்காங்க. இது கடற்கரையில் எப்பொழுதுமே நடக்கக்கூடிய ஒரு இயல்பு தான். இன்னைக்கு நம்மளுக்கு கடலில் மீன் கிடைக்கலனாலும் நாளைக்கு கடல் தாய் நம்மளுக்கு அள்ளி கொடுப்பாங்க. அந்த சந்தோஷத்தோட வந்து இந்த ஒரு வீடியோ பதிவு வந்து முழுக்க முழுக்க வந்து யாருக்காக பண்ணோம்னா வந்து நம்மளோட கடலுக்கு வரக்கூடிய நண்பர்களுக்காக தாங்க இந்த ஒரு வீடியோ பதிவு. நம்மளோட கடலுக்கு வரக்கூடிய நண்பர்கள் வந்து நம்ம சேனலில் வரணும்னு ரொம்பவே ஆசைப்பட்டாங்க. அவங்களுக்காக தாங்க இந்த ஒரு வீடியோ பதிவு வந்து நான் பண்ணியிருக்கேன். நம்ம கடைசி பாடு வலையில் வந்த மீன்களை எல்லாத்தையுமே நம்மளோட கடலுக்கு வந்த நண்பர்கள் எல்லாருமே வந்து வீடியோ பதிவில் காட்டியிருக்காங்க. அவங்க காட்டிய மீன்களை வந்து நான் ஒரு மீனவனா அந்த மீன்களை பற்றி தெரிஞ்ச அனுபவங்களை உங்களுக்காக நான் பகிர்ந்திருக்கேங்க. இந்த ஒரு வீடியோ பதிவு மூலமாக வந்து நம்மளோட கடலுக்கு வரக்கூடிய நண்பர்களையும் வீடியோ பதிவில் காட்டின ஒரு சந்தோஷமும் கிடைச்சிச்சு. அவங்க காட்டிய மீனை நான் ஒரு மீனவனா உங்களுக்கு பகிர்ந்துக்கிட்ட ஒரு அனுபவமும் கிடைச்சிச்சுங்க. வீடியோ முழுவதையும் பார்த்துட்டு வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லிருங்க. சொந்தங்களை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க மீன் தாங்க வஞ்சர மீன். வஞ்சர மீனை பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. வஞ்சர மீன் சொல்லிட்டாலே சுவைதாங்க. வஞ்சர மீன் எந்த அளவுக்கு சுவையாக இருக்கோ அந்த அளவுக்கு வஞ்சர மீனுடைய விலைகளும் அதிகமாக இருக்குங்க. ஒவ்வொரு வஞ்சர மீன் சைஸுக்கு தகுந்தவாறு வந்து 350 ரூபாயிலிருந்து 1200 ரூபா வரைய வஞ்சர மீன்கள் விலைகள் போகுங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க மீன் தாங்க வாழை மீன். வாழை மீன் சமைச்சு சாப்பிட ரொம்பவே டேஸ்டாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, எல்லாருமே வாங்கி சாப்பிடக்கூடிய விலைகள் இருக்கக்கூடிய மீன் தான் வாழை மீன். வாழை மீன் சமைச்சு சாப்பிட டேஸ்டாக இருந்தாலும் பெரியவங்களை தவிர சிறியவங்க யாருமே இந்த வாழை மீனை சாப்பிட முடியாதுங்க. பெரியவங்களே பார்த்து பார்த்து சாப்பிட்டாலும் இந்த மீனில் முள் குத்தாமல் சாப்பிட முடியாது. அந்த அளவுக்கு முள்கள் நிறைஞ்சதாங்க இந்த வாழை மீன். அடுத்து நம்ம பார்க்க போகிற மீன் தாங்க கெளுத்தி மீன். கெளுத்தி மீன்களில் வந்து 5-6 வகையான கெளுத்தி மீன்கள் இருக்கு. அதில் ஒரு வகையான கெளுத்தி மீன் தான் இந்த கெளுத்தி மீன். இந்த கெளுத்தி மீனை நம்ம பகுதியில் தேடு கெளுத்தின்னு சொல்லுவோம். உங்கள் பகுதியில் இந்த கெளுத்தி மீன் பேர் என்ன சொல்லுவீங்க அப்படின்னு சொல்றதை வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. கெளுத்தி மீன்கள்லேயே அதிக விலை போகக்கூடிய எக்ஸ்போர்ட் மீன் வந்து இந்த மீன் தாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற மீன் தாங்க தடியன் மீன். தடியன் மீன் சொல்லிட்டாலே விசேஷ வீட்டுக்கு சொந்தக்காரன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் விசேஷங்களில் சமைக்கிறதுக்கு வந்து தடியன் மீன் தான் வாங்குவாங்க. தடியன் மீனில் பீஸ் போடுறதுக்கும் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். சமைச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். விசேஷங்களில் ஒரு விருந்து படைக்கிறதுக்கு ஒரு சிறந்த மீன் கூட சொல்லலாம் இந்த தடியன் மீனை.
இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க மீன் தாங்க வாவல் மீன். வாவல் மீன் சமைச்சு சாப்பிட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய மீனுங்க. இந்த மீனுடைய சதை அவ்வளோ ஒரு மெல்லிசமாகவும் ருசியாக இருக்குங்க. எந்த அளவுக்கு இந்த மீனுடைய சதை மெல்லிசமாக இருக்கோ அந்த அளவுக்கு இந்த மீன்களுடைய முள்களும் ரொம்பவே மெல்லிசமாக இருக்கும். குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைய முள் பயம் இல்லாமல் இந்த மீனை வந்து சாப்பிடலாங்க. ஆனால் இந்த மீனுடைய விலை ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதிகபட்சம் வாவல் மீன்கள் வந்து எக்ஸ்போர்ட் தான் பண்ணுவாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற மீன் தாங்க சடைய மீன். நம்ம பகுதியில் இந்த மீனை வந்து சடைய மீன் சொல்லுவோம். உங்கள் பகுதியில் இந்த மீனுடைய பெயர் என்ன சொல்லுவீங்க அப்படின்னு சொல்கிறத வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த மீனை பற்றி எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியாதுங்க. தெரியாத ஒரு விஷயத்த தெரியாதுன்னு சொல்கிறதுனால நம்ம குறைஞ்சு போயிட மாட்டோம். ஏன் தெரியலை அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்னா வந்து இந்த மீன்கள் வந்து மற்ற மீன்களை மாதிரி வந்து நம்மளுக்கு ரெகுலராக கிடைக்கக்கூடிய மீன்கள் இல்லை. எப்போ மாட்டும் ஒரு சமயம் வந்து ஒரு மீன் ரெண்டு மீன் வரும். அதுவும் பெரிய மீனாக வர்றதுனால சமைச்சதும் கிடையாதுங்க. இந்த மீனை சமைக்க நினைச்சதும் கிடையாதுங்க. ஆனால் இந்த மீனை சமைச்சு சாப்பிட்ட ஒரு சில பேர் வந்து இந்த மீனுடைய டேஸ்ட் நல்லா இருக்கும், ஆனால் கொஞ்சம் கவுச்சி அடிக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த மீனுமே வந்து எக்ஸ்போர்ட் போகக்கூடிய மீன் தான். அதனால தான் இந்த மீனை பற்றி எனக்கு பெருசாக ஒன்றும் தெரியலை அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட சொன்னேன்.